சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு. அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் என்னும் இருக்கு. பட்டாம்பூச்சி கூட்டத்துக்கு பட்டாயதுக்கு, அட பாசம் மட்டும் போதும் கண்ணே, காசு பணம் என்னத்துக்கு. பச்சை கிளிகள் தோளோடு, பாட்டு குயிலோ மணியோடு, பூலோகம் ஆனந்தத்தினில்.
கண்ணில் ஓரழகு கையில் நூறழகு உன்னால் பூமி அழகே. உன்னில் நான் அழகு என்னில் நீ அழகு நம்மால் யாவும் அழகே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் ராபர்ட் மீனா. இன்றைக்கி நம்ம சேனலில் நீங்கள் வந்து என்ன vlog பார்க்க போகிறீங்க அப்படின்னா, இப்போ நம்ம வந்து திண்டுக்கல் கிளம்பிட்டோம். எதுக்காக அப்படின்னா, என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிட்டு அதுக்கப்புறமா நகை சீட்டு கட்டிட்டு அதுக்கப்புறமா எனக்கு கொஞ்சம் ட்ரெஸ் எடுக்கிற வேண்டிய வேலை இருக்குது. அதுக்காக தான் நம்ம வந்து திண்டுக்கல் போகிறோம். தம்பி வந்து பால்வாடிக்கு வந்து விட்டுட்டு வந்திருக்கோம். அவனுக்கு வந்து வாட்டர் பாட்டிலில் தண்ணி கொண்டுட்டு ஒரு டவுசர் எடுத்துகிட்டு கொண்டு போய் பால்வாடியில் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம அங்கேருந்து போக போகிறோம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம ரெகுலராக போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வீடியோக்குள்ளே போயிடலாம். பால்வாடிக்கு வந்து போயிட்டுருக்கோம். வந்துட்டோம் என் ஃப்ரெண்டோட வீட்டுக்கு. இவங்க எப்படி எனக்கு தெரியும் அப்படின்னா, பியூட்டிஷியன் பழக போகிறப்ப இவங்க ஆல்ரெடி நம்ம வீடியோஸ்லாம் பார்ப்பாங்க போல். அங்கே போனதுக்கப்புறம் இன்னும் நாங்கள் க்ளோஸ் ஆகிட்டோம். வந்துட்டோம். எந்த வீடுன்னு தெரியலையே. தெரியல, நம்ம வீடாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருக்காங்க வீட்டில். என்ன பண்றீங்க மேடம்?
வாங்கண்ணா. இன்னும் வந்து கழிச்சுட்டேன்.
திடீர்னு வந்துட்டோம். நம்ம எதுக்காக இப்போ வினோதினி வீட்டுக்கு வந்திருக்கோம் அப்படின்னா, நம்ம மொத மொத ஷூட்டுக்கு போயிருந்தப்ப கருவாவும் நானும் ரெண்டாவது தடவை ஷூட்டுக்கு போயிருந்தப்ப கருவாவும் நானும் ஜீன்ஸ் பேண்ட் போயிட்டு போயிருந்தோம். அவரோட பெல்ட்டை அவர் எடுத்து போட்டுக்கிட்டாரு, என்கிட்ட வந்து பெல்ட் இல்லை. அதனால வினோதினிட்ட தான் வந்து வாங்கிட்டு போனோம். அந்த பெல்ட்டை கொடுத்துட்டு என்னோட கவரிங் செட் வந்து வினோதினிட்ட இருக்கு, அதை அப்படியே வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். அண்ணா வந்து வேலைக்கு போயிட்டாங்க போல, அண்ணா இல்லை, வினோதினியும் தம்பியும் மட்டும்தான் இருக்காங்க. இப்போ இந்த ஊஞ்சல் வந்து இப்போ வாங்கியிருக்காங்க போல, நல்லா இருக்கு, இது நல்லா இருக்கே அப்படின்ற மாதிரி இருக்கு. ஏதாச்சும் ஒன்று போடல, நீ எது போட்டாலும் நல்லா இருக்கும்ல. யாரு இது பிடிக்க போறேன்? எங்களை காணா, கட்டில் கட்டில் ஒளிஞ்சுட்டானா?
ஐயோ ஐயோ ஐயோ, என் மய மாதிரியே விளையாடுறேன் அவன். யார் இது?
எப்படிக்கா இந்த படம் எப்படிக்கா போச்சு?
ஏதோ போச்சு. ஃபர்ஸ்ட் படம் நல்லா வரும் என் கணிப்பு.
ம்.
ஆனா படத்துல நாங்க வருவோமா என்னன்னு தெரியல, என்னன்னு தெரியல, எனக்கு அப்படி தோணுது.
ஏன்க்கா அப்படி சொல்றீங்க?
ஃபர்ஸ்ட் படம் கண்டிப்பா ரெண்டு பேரும் இருக்கோம்.
2 பேர் இருக்கீங்கல்ல? ம்.
அது எப்படி சொல்றதுன்னா, ஃபர்ஸ்ட் படம் நல்லா என் கணிப்படி பார்த்தா நல்லா ஹிட்டா வரும். அந்த படத்துல நாங்க வருவோமா என்னன்னு தெரியல.
ஆ.
ரெண்டாவது படத்துல கண்டிப்பா நான் வருவேன். ஆனா படமே வருமான்னு தெரியல.
ஏன்க்கா?
அந்த மாதிரி தான் இருக்கு. என்னன்னு தெரியல. ஏன்னா நம்ம ஓவரா எதையுமே திங்க் பண்ணக்கூடாது. நம்ம வருவோம் அப்படி.
அது உண்மதான். தம்பிய கூட்டு வந்திருந்தா இங்க வந்தா அவன் போமாட்டான். அவன் பேசாம இருந்துக்குவான். என் கூட சேர்ந்து.
நான் ஒரு ரெட் கலர் சுடிதார் போட்டு ஒரு வீடியோ ஒன்று போட்டிருப்பேன். அந்த வீடியோ பார்த்துட்டு அந்த பிள்ளை என்ன சொல்றேன்னா, அக்கா நீ ஒரு ரெட் கலர் நைட்டி போட்டிருந்தேல, அந்த நைட்டி சூப்பராக இருக்குக்கா அப்படிங்கிறாள். அது சுடிதார்ல அப்படிங்கிறேன், நம்ப மாட்டேங்கிறாள். இல்லை எல்லாருமே அப்படிதான் கேட்டாங்க, மெட்டர்னிட்டி வேர் போட்ட மாதிரி தான் இருக்குது அப்படின்னாங்க. ரொம்ப குண்டா தெரியுற அதில் அப்படின்னாங்க. உண்மையிலேயே குண்டா ஆயிட்டேன், நான் என்ன பண்ணுறது, இனிமேல் தான் உடம்பு குறைக்கணும். அதுக்குள்ளே பிம்பிள் இருந்துக்கிட்டு வலித்தாங்க.
சுட போகுதுக்கா.
ஒரு thank you.
பார்த்து வாங்கிக்கவா?
இல்லை இல்லை thank you. உனக்குலாம் எப்படி இவ்வளோ மூளை வந்துச்சுன்னு எனக்கு தெரியல. என் கூட இருந்துக்கிட்டு இப்படிலாம் நீ பண்ணலாமா? ஃபேஸ் பேக் தயாரிக்கிறாளையும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு இருக்காள, பக்கத்தில் எல்லாத்துக்கும் கொடுத்துருக்காள, நல்ல ரிசல்ட்டுன்னு சொல்லியிருக்காள.
ஆனா நல்லா இருக்கு ரிசல்ட்டு.
இப்போ அந்த பிள்ளை கேட்டால, என்னக்கா மூஞ்சி கருப்படிச்சு கிடக்கு அப்படின்னால, எங்களை ஷூட்டிங்க்கு அங்கிட்டு இங்கிட்டு அலையிறனால கருப்பாயிடுச்சு அப்படின்னு. என்ன எதுவும் போடுறியா அப்படின்னு கேட்டால, இல்லை அப்படின்னு. அதனால நான் ஃபேஸ் பேக் தயாரிக்கிறேன்க்கா, நல்லா ரிசல்ட் கொடுக்குது, நீ வேணா ட்ரை பண்ணி பார்க்குறியா அப்படின்னால. வேணும்னா சொல்லுங்கள் நான் செஞ்சு தரேன் அப்படின்னால. சரியில்லை அப்படின்னு உட்கார வச்சு என்னை வீடியோ எடுக்கிறாளே, ஷார்ட்ஸுக்கு போட்டுக்கக்கா. நான் உட்காரணுமா இவங்க அண்ணே ஆட்டி விடுவாராம். ஆகுற கதையை பேசு.
எங்க அண்ணன் தலையாட்டிட்டு இருக்காரு.
ரொம்ப நன்றி. இந்த பெல்ட் தான் வாங்கிட்டு போயிருந்தேன். கிட்டத்தட்ட ஒரு 20 நாளைக்கு மேலே நம்மக்கிட்டே இருந்துச்சு.
இருந்தா என்ன இங்க தூங்கிட்டு தான் இருக்க போகுது. அது பேசாம உங்களுக்கு வேணும்னா கொண்டு போங்க.
அதனால ஒன்றும் இல்லை. இல்லை இல்லை இருக்கு இருக்கு, வாங்கிட்டேன் நான். அதுக்கப்புறம் சீரியஸாக வாங்கிட்டேன்.
பாரா.
சரி வந்தோம், காஃபி குடித்தோம், சாப்பிடு சாப்பிடுனால. ஏன்னா நம்ம ஒரு ஃபங்க்ஷன் போயிட்டு தான் வந்தோம்.
இவங்க வர்றப்பெல்லாம் சாப்பிடவே மாட்டேங்கிறாங்க.
இன்னொரு நாள் வந்துட்டு காலையில்,
நாங்க மட்டும் போயிருக்கப்ப பையனை பார்க்க போயிருக்கப்ப என்னென்ன பண்ணாங்க, சிக்கன் கிரேவி, சிக்கன் பொரியெல்லாம் பண்ணாங்க. நான் எங்க வீட்டுல வந்து சாப்பிட மாட்டேறாங்க.
இன்னொரு நாள் நான் கண்டிப்பாக காலையில் வந்துட்டு காலையிலேருந்து மதியம் சாயந்தரம் ஃபுல்லாக இருந்துட்டு சாயந்தரத்துக்கு மேலே போகிறேன்.
பார்க்கலாம் பார்க்கலாம்.
சரியா? என்ன நான் ஷால் போடலான்னு நினைக்காதீங்க. ஷால் வந்து என்கிட்ட இல்லை, வெள்ளை கலர் ஷால் இல்லை. பிரியாக்கா அவங்க வந்திருந்தப்ப மீன் எடுத்துகிட்டு வந்திருந்தோம். அந்த மீன் காய வச்சிருந்தப்ப இவர் என்ன பண்ணிட்டார், நம்மால் அந்த மேலே தொங்க விட்டுருந்த ஷால் வந்து இவர் தட்டி விட்டு அந்த மீன் இதுக்குள்ளே அந்த இதுக்குள்ளே விழுந்துருச்சு. அதனால ஷால் அப்போலேருந்தே வாங்க முடியல. இன்னைக்கு தான் போய் வாங்கணும். அதனால தான் ஷால் போடல. ஸோ தயவு செய்து பேட் கமெண்ட் பண்ணிடாதீங்க. காசு பணம் வந்துருச்சு, அதனால இப்படி ஷால் போடாமல் அலையுதுன்னு சொல்லிடாதீங்க. போனோம்.
கிளம்பியாச்சு, விடவே மாட்டேன்ட்டால. நம்ம வந்து கிளம்பிட்டோம். கவரிங் செட்டு கொடுத்துருந்தோம், அதையும் வாங்கிட்டு கிளம்பியாச்சு.
பாய் சொல்லு,
பாய் சொல்லுங்க.
பாய் சொல்லு, பாய் சொல்லு, அத்தைக்கு பாய் சொல்லு, பாய் சொல்லு அத்தைக்கு.
பாய்.
பாய். இங்க பாரு, அத்தை கூட மாமா கூட போறேன், இங்க வரையாடா. பாரு, அத்தை இங்கதான் இருக்காங்க. பாய்.
உங்க வீட்டுக்கு வந்தோம் அப்படின்னா வீட்டுக்கு வரதோட சரி, வீட்டை விட்டு வெளியே போகக்கூடாது யாரும், அழுக ஆரம்பிச்சிருவோம். இப்போ நம்ம வந்து தங்கமயில் தான் போறோம், நகை சீட்டு கட்ட. மாமா வந்து பணம் கட்ட போறாரு.
முகில நான் இப்போ இது ரெடி பண்ணிட்டேன்.
புது பார்வதிக்கு நம்ம வந்து போயிட்டு இருக்கோம் துணி எடுக்கிறதுக்காக.
சரி, மொத்தமாக கையோட போய் வாங்கிட்டு வந்துடும்.
ஏன் தமிழ்ல போட்டோம் அப்படின்னா சுருங்கிடுது, எனக்கு
அப்படியே நின்றோம்.
மேலே ஏறிக்கிது பேண்ட்டு. நான் டிமார்ட்ல எடுத்தேன்.
அது வந்து ஆங்கிள் ஃபிட்டு. ஆங்கிள் ஃபிட்டு தான் உங்களுக்கு சுருங்கும். இது ஃபுல் லென்த் சுருங்காது.
இது எவ்வளோ வரும் ஒரு பேண்ட்டு? டாப்புக்கு பேண்ட்டுக்கு 300.
உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் காணோம்.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே என் கூடயே இருப்பாங்க, எல்லாம் அவங்கவுங்க பொழப்ப பார்க்குறாங்க. நான் தான் இப்படி அலைய. உனக்கு இப்போ நம்ம வந்து ஒரு கவரிங் கடைக்கு போக போகிறோம். எதுக்காக அப்படின்னா, நான் போட்டிருந்த கவரிங் செயின் வந்து வாரண்டியோட வாங்கினது, அது வந்து கருத்து போயிடுச்சு. அதனால மாத்துறதுக்காக போயிட்டுருக்கேன். அதுக்கு யார் என்ன பண்ண முடியும்? வீட்டுக்கு வந்தவங்கள சொல்ல முடியுமா?
உனக்கு சப்போர்ட் 3 பேரு, எனக்கு ஒருத்தர் கூட இல்லை. தம்பி வரியா?
நான் வரேன், நான் வரேன், நான் வரேன். நான் ரொம்ப படாபாடு பட்டிருக்கேன், நானும் வரேன்.
சொல்ல முடியாத
இல்ல, சொல்ல போனா உண்மை என்னன்னா, குழந்தை குட்டின்னு இருந்துச்சுன்னா அவங்கவுங்க குடும்பத்தை பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க, புரியுதுங்களா?
அதுக்குன்னு பெத்தவளை என்ன நடு ரோட்ல விட்டா போவீங்க?
நடு ரோட்ல நாங்க எங்க விட்டோம்?
ஓரமா நிழல்ல விட்டு போவோம்.
இருடா.
இல்ல, அங்க போறதுனா மட்டும்.
அந்த மாதிரி நம்ம பேசுற சண்டை.
இப்போ நம்ம வந்து வெங்காயப்பேட்டையில் வந்து வெங்காயம் வாங்குறதுக்காக வந்திருக்கோம்.
அப்படி இதுலயே போடுவோமா? சரி, என்ன எடுத்து கடையில வையே.
ஒரு கிலோ வந்து 32 ரூபாயாம். அதனால 5 கிலோ வாங்கியிருக்கோம். இன்றைக்கி நம்ம வந்து வினோதினி வீட்டுக்கு போயிட்டு பெல்ட்டை கொடுத்துட்டு அவங்க வீட்டில் இருந்து நம்மளோட கவரிங் செட்டை வாங்கிட்டு நகைச்சீட்டு போட்டுட்டு அதுக்கப்புறமா நான் ட்ரெஸ் எடுக்க போகிறேன்னு சொல்லியிருந்திருப்பேன். நீங்கள் நினைக்கிற மாதிரி ட்ரெஸ் எல்லாம் நான் நிறையாலாம் எடுக்கலை. நான் வீட்டில் வச்சுருந்த வீட்டில் இருக்கிற என்னோடய பழைய சுடிதாருக்கு போட்டிருந்த லெகின்ஸ் எல்லாமே கிழிஞ்சு போயிடுச்சு. அதனால் ரெண்டே ரெண்டு ஃபேண்ட்டு, ஒன்று ஒயிட் கலரு, இன்னொன்று வந்து லைட் சாண்டில் கலரில் வாங்கிட்டு ஒயிட் கலரில் ஷால் வாங்கிட்டு நம்ம அங்கேருந்து கிளம்பிட்டோம். நீங்கள் வீடியோவில் நல்லா கவனித்து பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், நான் ஸ்டார்டிங்கில் ஷால் போட்டிருக்க மாட்டேன்.
துணி கடைக்கு போயிட்டு ட்ரெஸ் எடுத்ததுக்கு அப்புறமா நான் வந்து அந்த ஷாலை ஓப்பன் பண்ணி நான் வந்து போட்டுக்கிட்டேன். துணி கடைக்கு போயிட்டு அதை மாற்றி துணிமணிலாம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா கவரிங் கடைக்கு போயிட்டு நான் போட்டிருந்த கவரிங் செயினை மாற்றிட்டு வீட்டுக்கு வர வழியில் தண்ணி பழம் கேட்டனால மாமா வந்து எனக்கு வந்து தண்ணி பழம் வீட்டுக்கு வாங்கிட்டு போய் சாப்பிட்லாம் அப்படின்னு சொன்னனால இப்போ தண்ணி பழம் பார்த்துட்ருக்கோம். தண்ணி பழத்தை தட்டி பார்த்து தான் வாங்கணுமா, அதனால் கருவா வந்து தட்டி பார்த்துட்ருக்காரு. அடிக்கிற வெயிலுக்கு தண்ணி பழம் சாப்பிடலாம் அப்படின்ட்டு வந்தோம். சரி வீட்டுக்கு வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நின்றுட்டுருக்கோம். இன்றைக்கி தான் எனக்கு தெரியும் எனக்கு தண்ணி பழத்தை தட்டி பார்த்து தான் வாங்கணும் அப்படின்னு. தண்ணி பழத்தை வெயிட் போடுறதுக்காக இங்கே வந்து நின்றுருக்கோம்.
4 கிலோ இருக்கணும்.
நாளா
ஐஸ் ஒன்றுல போடுங்க, ரொம்ப அதிகமாக வேணாம்,
தண்ணி பழம் வந்து வாங்கிட்டோம், வீட்டுக்கு போக போகிறோம். போலாமா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog நம்ம அதோட முடிச்சுக்கலாம். அந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.